இன்றைக்கி நம்ம இனிப்பு சேவை ragi sevai எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ragi sevai வந்து ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். சீனி அரை கப் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். நீங்கள் சீனி வேணுங்க கூட வேணுன்றவங்க கூட சேர்த்துக்கோங்க. இதை முதல்ல தண்ணியில் ஊற போடணும். தண்ணியில் ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் இதை ஊற போடணும். அதனால் அதுக்கு முன்னாடி இதை குக் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணுமோ அதை ரெடி பண்ணணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை ரெடி பண்ணிக்கோங்க. அது ஆவி வந்திருக்கணும். இதை ஊற போடும்போது அது ஆவி வந்திருக்கணும். நான் ரெடியாக வச்சுட்டேன். இப்போ இதை தண்ணியில் ஊற போடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் இதை போட்டுக்கோங்க. தண்ணி இது நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றி வைங்க. இப்போ தண்ணி நல்லா நிறைய ஊற்றிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். ரொம்ப ஊறிச்சுன்னா குழ குழன்னு வந்துடும். அதனால் ரொம்ப ஊற விட்டுறாதீங்க. உடனே ஆவியில் வைக்கிற மாதிரி இட்லி பாத்திரத்தை ஆவி நல்லா ஆவி வர சூடு பண்ணி வச்சுருங்க. உங்கள்கிட்ட ரெண்டு நிமிஷம்னு சொல்லிட்டு மூணு நிமிஷம் வரை நான் ஊற வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டு நிமிஷத்தில் நான் தொட்டு பார்த்தேன், முள்ளு முள்ளாக இருந்துச்சு, கொஞ்சம் வர வரன்ட்டு இருந்துச்சு. அதனால கொஞ்சம் சாஃப்டாகணுமேன்ட்டு இன்னும் ஒரு நிமிஷம் வச்சுட்டேன். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்களும் மூணு நிமிஷமே வைங்க. இப்போ இதை ஆவியில் வைப்போம். தண்ணியை நல்லா வடிச்சு விட்டு வைங்க. இந்த சேவையில் தண்ணி இருக்காத மாதிரி பார்த்துக்குங்க. அடுப்பை கூட வர வச்சு கூட வச்சுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு ஏழு நிமிஷம் பக்கத்து இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டலாம். இதை ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. இது சூடாக இருக்கும் போதே சீனியை போட்டிங்கன்னா சீனி நல்லா கரைஞ்சிரும். இல்லாட்டி ஆறுனதுக்கப்புறம் சீனி போட்டிங்கன்னா சீனியை மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிடுங்க. தேங்காய் இப்போ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. நெய் பிடிக்கின்றவங்க நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த ragi sevai ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.